வணக்கம், welcome to Tiruchendur Sundar. இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில நம்மளோட சப்ஸ்கிரைபர் மற்றும் ஃபாலோவர்ஸ் வந்து என்னென்ன கேள்வி கேட்க போறாங்கன்னு சொல்லி தான் வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹலோ.
ஆ வணக்கம் சார், எங்கேருந்து பேசுறீங்க சார்? உங்க பேர் என்ன சார்?
சார், நாங்கள் திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க சார்.
சரிங்க சார், சரிங்க சார். என்ன தகவல் வேணும் சார்?
சார், இங்கே திருச்செந்தூரில் வந்து அந்த கோயில் ரூம்ஸ் வந்து எப்படிங்க சார் புக் பண்ணுறது?
என்னைக்கு சார் நீங்கள் புக் பண்ணுறதுக்கு?
சார், நாங்கள் ஒரு இன்னொரு பத்து பத்து நாளைக்கு மேலே வரணுங்க சார். ஒரு பத்து நாளில் வரணுங்க.
ஓகே ஓகே ஓகே. இப்போ செக் பண்ணி பாருங்க சார், இருக்கும் சார்.
ஆ. சார், அதாங்க சார், அந்த அப்ளிகேஷன் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போனோம்னா இந்த சேவை தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு வருதுங்க.
நீங்கள் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் அதிகாலை பன்னெண்டுலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்குள்ள தான் புக் பண்ண முடியும். அதுக்கு மேலே புக் பண்ண முடியாது, சரிங்களா சார்? வணக்கம் சார்.
ஹலோ சார், வணக்கம் சார்.
சார் எங்கேருந்து பேசுகிறீங்க சார்? உங்கள் பேர் என்ன சார்?
சார், என் பேர் மணிகண்டன், காஞ்சிபுரத்துலேருந்து கூப்பி கூப்பிட்றோம் சார்.
சொல்லுங்க மணிகண்டன் சார், என்ன தகவல் வேணும் சார்?
இல்லை, நாங்கள் நாளைக்கு திருச்செந்தூர் வரோம்.
சொல்லுங்கள் சார்.
நாளைக்கு எங்களுக்கு வெட்டிங் டே. அது நீங்கள் நம்ம உங்கள் சேனலில் இது பண்ண முடியுமா சார்? பர்த்டேக்கு, வெட்டிங் டேக்கு?
இல்லை சார், இல்லை சார், நான் ஒன்லி ஃபார் குழந்தைங்களுக்காண்டி தான் பண்ணிட்டு இருக்கு பர்பஸே அது.
ஆ ஆ ஓகே ஓகே. ஓ இல்லை இல்லை, நான் பார்த்தேன் சார். நான் பார்த்துட்டு சரி முடியுமான்னு தான் கேட்டேன்.
இல்லை, ஒன்றும் இல்லை சார், அது கேட்கல, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், சொல்கிறேன்.
அப்போ ஆ ஓகே. இப்போ நம்ம இது பர்த்டே பண்ணுறதுக்கு நம்ம ஃபோட்டோ, பேர், அட்ரஸ் அதெல்லாம் அனுப்பணும் இல்லைங்களா? பசங்க குழந்தை இது.
ஆமாம் சார், ஆமாம் சார். வணக்கம் மேடம், எங்கேருந்து பேசுகிறீங்க மேடம்? உங்கள் பேர் என்ன மேடம்?
சார் சேலத்துலேருந்து பேசுகிறேன் சார். பேர் காயத்ரி சார்.
சொல்லுங்கள் காயத்ரி மேடம், என்ன இன்ஃபர்மேஷன் வேணும் மேடம்?
சார் ஒன்றும் இல்லை சார். இப்போ திருச்செந்தூர் வர மாதிரி இருந்தால் மடிப்பிச்சை எடுக்கணும்னு சொல்லி வேண்டுதல் இருக்கு சார். அது வந்து எப்படி சார் சாமி பார்த்துட்டு வந்து மடிப்பிச்சை எடு எடுக்கணுமா சார்? இல்லை
இல்லை மேடம், மடிப்பிச்சை எடுத்துட்டு தான் வந்து சாமியை பார்க்க போகணும்.
நம்ம
அதாவது சண்முக விலாசம்னு சொல்லுவோம் கோவிலில், சரிங்களா?
okay okay sir.
Shanmuga Vilasam முன்னாடி நீங்கள் மடியேந்தி நின்று கே கேளுங்க, மடிப்பிச்சை போடுங்கன்னு சொல்லிட்டு என்ன வேண்டுதலோ வேண்டி அது விழுகிற காணிக்கையை
Okay sir.
கையில் ஒரு கையில் கொஞ்சம் காசு எடுத்து நீங்களும் சாப்பிட்டு கொஞ்சம் அன்னதானம் வாங்கி கொடுங்க. அது போக மிச்சம் இருக்கிற காணிக்கையை உண்டியலில் போ செலுத்திடுங்க, சரிங்களா?
Okay okay sir.
ம் கொஞ்சம் காணிக்கை எடுத்துக்கோங்க.
Okay sir. Sir இன்னொரு doubt sir.
எடுத்துட்டு வெளியில் போய் சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் இல்லாதவங்க இருப்பாங்களா, அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு கொஞ்சம் காசு எடுத்து மிச்சத்தை வந்து நீங்கள் வந்து உண்டியலில் செலுத்திட்டு போயிருங்க. நீங்கள் சாமி தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் போய் வெளியில் போய் இது பண்ணுங்க, வேற ஏதாவது முடியும், சரிங்களா? என்ன வேண்டுதலோ வேண்டி இது பண்ணுங்க.
Okay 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 sir. Sir இன்னொரு டவுட்டு சார்.
சொல்லுங்க மேடம்.
சார் சார் இப்போ இந்த மூவர் சமாதிக்கு போகணுமா சார்? இல்லை கோயிலுக்கு போயிட்டு மூவர் சமாதி போகணுமா சார்? இல்லை மூவர் சமாதி வணங்கிட்டு வந்து தான் கோயில் போகணுமா சார்?
மூவர் சமாதி வணங்கிட்டு வந்துட்டு தான் கோயிலுக்கு போகணும். இது எப்படியோ உங்களுக்கு என்ன மாதிரியான சூழல் இருக்கோ அதுக்கு போய் நீங்கள் போயிட்டு போங்க, அதுவும் ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூவர் சமாதி போகிறது. ம் Okay
Okay okay okay sir. Okay sir. Sir இப்போ செப்டம்பர் டூ எப்படி சார்? செப்டம்பர் க்ரௌட் எப்படி சார் இருக்கும் புதன்கிழமை?
சார். இப்போ அடுத்த வர்ற புதன்கிழமை மேடம்.
ஆமா சார், புதன்கிழமை.
வர்ற புதன்கிழமை கூட்டம் கம்மியாக தான் மேடம் இருக்கும். ஆ, வணக்கம் மேடம், எங்கேருந்து பேசுகிறீங்க மேடம்? உங்கள் பேர் என்ன மேடம்?
ஹலோ வணக்கம் சார். நான் கள்ளக்குறிச்சியில இருந்து கஸ்தூரி பேசுறேங்க சார். ஏற்கனவே ஒரு தடவை பேசியிருக்கேன்.
சொல்லுங்கள் மேடம், என்ன தகவல் வேணும் மேடம்?
வந்துங்க சார், இப்போ நாங்க டூ டேஸ் அங்க தங்குறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஓகே.
நாங்க சீனியர் சிட்டிசன்.
ஆ
இப்போ டூ டேஸ் தங்குறோம்னா அப்ப இன்னைக்கும் நாங்க சுவாமியை சீனியர் சிட்டிசன்ல பார்க்கலாம், மறுநாளும் பார்க்கலாம் இல்லைங்களா?
அதில் ஒரு இஷ்யூஸும் கிடையாது, எப்பயும் போல் வந்து பார்க்கலாம். நீங்கள்
ஹலோ, அண்ணா வணக்கம்ண்ணா. நாங்கள் திருப்பூர்லேருந்து பேசுகிறோம்.
திருப்பூர்லேருந்து. உங்கள் பேர் சார்?
என் பேர் நவீன்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார், என்ன தகவல் வேணும் சார்?
சார், இப்போ நாங்கள் வந்து தேவஸ்தான ரூம் வந்து பதினொன்றாந்தேதி புக் பண்ணியிருக்கோம் சார்.
ஓகே.
நாங்கள் வந்து ஈவினிங் தான் வருவோம். ஆனால் வந்து செக்இன் டைம் வந்து மார்னிங்னு போட்டிருக்காங்க. காலையில் சிக்ஸ் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து செக் அவுட் போட்டிருக்காங்க. அது சிக்ஸ் ஓ கிளாக் எப்படி இது பண்ண முடியும்? ஏதோ செக் அவுட் டைம்லேருந்து இது பண்ணுவாங்களா, எப்படி கன்சிடர் பண்ணுவாங்க நமக்கு தெரியல.
வாய்ப்பே இல்லை சார். மறுநாள் காலையில் நீங்கள் ஆறு மணிக்கு செக் அவுட் ஆகணும், கண்டிப்பாக ஆகி ஆகணும். சார் குட் மார்னிங் சார், வணக்கம். எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்ன சார்?
சார் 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 வணக்கங்க சார். என் பேர் கார்த்திகேயன், கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க சார். நல்லா இருக்கீங்களா சார்?
சொல்லுங்கள் கார்த்தி சொல்லுங்கள் கார்த்திகேயன் சார்.
சார், இப்போ ஃபர்ஸ்ட் டைம் tiruchendur வராங்க சார். நான் இப்போ நான் டேரெக்டாக வந்து கோயம்புத்தூர்லேருந்து தூத்துக்குடி வந்து தான் வரேன் சார்.
சரிங்க சார், சொல்லுங்கள்.
தூத்துக்குடியிலேருந்து பஸ்ஸு ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கு, ஃப்ரீக்வன்சியில் இருக்குங்களா சார் திருச்செந்தூருக்கு?
ஆமாம் sir, twenty twenty four by seven bus உண்டு sir.
Okay sir, okay.
ம் Okay சொல்லுங்கள் சார்.
இப்போ ரெண்டாவது கொஸ்டின் சார் எனக்கு. சார், நம்ம ஃபர்ஸ்ட் நாழிக்கிணறுல குளிக்கலாமா இல்லை கடலில் போய் குளிக்கலாமா சார்?
ஃபஸ்ட் சார் ஃபஸ்ட்டு நாழிக்கிணறுல குளிச்சுட்டு தான் சார் கடலில் குளிக்கணும்.
ஃபர்ஸ்ட் எது சார் பெஸ்ட்டு?
மீண்டும் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நாளை காலை பத்து மணிக்கு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய கோட்டை சுந்தர்.